Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. அடிகனமான பாத்திரம் அல்லது இது போல் ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. நல்லா ஹீட் ஆனதையுமே 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பால் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பால் தான் தண்ணி எடுத்துக்கணும். இப்போ மறுபடியும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தம் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துன நெய் வந்து இந்த தண்ணியில் நல்லா கரைஞ்சி வரணும். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, முக்கால் பாகம் கரைஞ்சி வந்தது அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில், அதாவது கொதி வரக்கு முன்னத்த ஸ்டேஜில் நம்ம 1 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்து இந்த தண்ணியிலேயே நல்லா வெந்து வரணும். 1 கப் அரிசி மாவுக்கு 2.5 கப் தண்ணி, 1 டீஸ்பூன் நெய் தேவைப்படுது. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டியே இருக்கக்கூடாது. நல்லா ஒன்றோட ஒன்றா இது போல் திரண்டு வரணும். அதாவது அரிசி மாவு வந்து இந்த தண்ணியிலேயே நல்லா வெந்து வந்துடணும். ஏன்னா நம்ம மறுபடியும் வேக வைக்க போகிறதில்ல. அதனால் நல்லா வெந்து வந்துடணும். கொஞ்சம் பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறி எடுங்க. இது போல் ஃபேனில் ஒட்டாமல் வரும். அப்போ நம்மளுக்கு அரிசி மாவு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ கை பொறுக்கிற சூடு வரைக்கும் ஆற வச்சுட்டு கொஞ்சமாக எடுத்துகிட்டு ரவுண்ட் ஷேப்போ அல்லது இது போல் பட்டன் பாதுஷா ஷேப்போ அல்லது அப்படின்னா ரவுண்ட் பண்ணிவிட்டு உள்ளங்கையால் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது போல் உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் ரெடி பண்ணி வச்சிட்டேன். இப்போ இதை வந்து தாளிச்சிடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடிச்சதையுமே இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் நல்லா பொரியட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா 2 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி நல்லா தொளிச்சிட்டு இஞ்சி தோல் சீவிட்டு நல்லா பொடுசாக இது போல் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் கடைசியில் நீங்கள் வெங்காயமெல்லாம் வதக்கின மாதிரி கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், பூண்டெல்லாம் எண்ணெயில் வதங்கும் போது நல்ல ஒரு வாசனை வீசும். இது கூட 2 பச்சை மிளகாய் எடுத்து பொடுசாக நறுக்கி சேர்த்துடலாம். கூடவே 2 பெரிய வெங்காயம், எந்த அளவுக்கு பொடுசாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதங்கட்டும்.
ஒரு கோல்டன் ப்ரௌன் வரும், அது வரைக்கும் நல்லா நம்ம வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. இப்போ கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலையை சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ இது கூட வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். 2 தக்காளி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம மிக்சி ஜாரில் சேர்த்து இது போல் பேஸ்ட்டை அரைச்சிக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளி பழமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது கூட சேர்த்துலாம் மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சில்லி தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் ஒரு அரை டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக கலக்கி சேர்த்துருவோம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வரணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. பார்த்திங்கன்னா கிரேவி வந்து நம்மளுக்கு திக்காக வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற இந்த பால்ஸில் உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மெதுவாக திருப்பி விடுங்க. நல்லா நம்ம இந்த அரிசி பால்ஸ் வந்து உடையாத அளவுக்கு மெதுவாக திருப்பி விட்டுருங்க. நல்லா ஒன்றோட ஒன்றா வருங்க, மிக்ஸ் ஆகும். கிரேவியோட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு திருப்பி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுக்கு அருமையான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. கடைசியாக மல்லி இலை தூவி இறக்கலாம். ஒரு கப் அரிசி மாவு இருந்தாலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்லா அந்த கிரேவியோடு மிக்ஸ் ஆகி சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருந்துச்சு.